நடிகர் vijaysethupathi நடிப்பில் இந்த ஆண்டு ரிலீஸ் ஆகும் இரண்டாவது படம்தான் தலைவன் தலைவி. இதற்கு முன்னதாக அவர் நடிப்பில் கடந்த மே மாதம் எஸ் திரைப்படம் ரிலீஸ் ஆனது. அப்படம் பெரிய அளவில் ஓடாத நிலையில் எப்படியாவது ஹிட் கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருந்த விஜய் சேதுபதிக்கு அவருடைய தலைவன் தலைவி படம் நேற்று ரிலீஸ் ஆனது. இப்படத்தின் வெற்றியை அவர் மலை போல் நம்பியிருந்தார். இப்படம் உலகமெங்கும் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட திரைகளில் ரிலீஸ் ஆகியுள்ளது. பாண்டிராஜ் இயக்கிய தலைவன் தலைவி திரைப்படத்தில் விஜய் சேதுபதிக்கு ஜோடியாக nithyamenon நடித்திருந்தார். இப்படத்திற்கு santhoshnarayanan இசையமைத்திருந்தார். மிகப்பெரிய எதிர்பார்ப்பிற்கு மத்தியில் ரிலீஸ் ஆன தலைவன் தலைவி திரைப்படம் ரசிகர்கள் மத்தியில் அமோக வரவேற்பை பெற்று வருகிறது. நீண்ட நாட்களுக்கு பின்னர் குடும்பங்கள் கொண்டாடும் வகையில் ஒரு அழகான படமாக தலைவன் தலைவி இருப்பதாக அனைவரும் பாராட்டி வருகிறார்கள். தலைவன் தலைவி படத்திற்கு பாசிட்டிவ் விமர்சனங்கள் கிடைத்து வருவதால் இப்படம் பாக்ஸ் ஆபீஸிலும் வசூலை வாரி குவித்துள்ளது. அதன்படி ரிலீஸான முதல் நாளில் இந்திய அளவில் ரூபாய் நான்கு புள்ளி பதினைந்து கோடியை வசூலித்துள்ளது. இதில் தமிழ்நாட்டில் மட்டும் மூன்று கோடி வசூலித்திருக்க வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் வரும் நாட்களில் படத்தின் வசூல் அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.